அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? இந்தியா உட்பட 14 நாடுகளுக்கு இனி விசா கிடையாது. அதிரடியான முக்கிய தகவலை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் வாகன ஓட்டுநர்கள் தங்களது சொந்த வாகனங்களை பயன்படுத்த தடை. த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்டால் வழங்கப்படும் வாகனங்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். டிரைவர்களுக்கு வந்த புதிய சோதனை. அடுத்து மோசமான ஜெலிபை புதிய நகரமாக மாற்றப்போகும் kuwait முனிசிபாலிட்டி. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் உள்ளிட்ட 14 நாடுகளுக்கு சவுதி அரேபியா தடை விதித்துள்ளது. அரபு பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி ஹஜ் யாத்திரை நெருங்கி வருவதால் இந்தியா உட்பட 14 நாடுகளின் குடிமக்களுக்கு விசாக்கள் வழங்குவதை சவுதி அரேபிய அரசு தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது. ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரை உம்ரா visa, business visa, family விசாக்கள் வழங்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த 14 நாடுகள் எந்தெந்த நாடுகள் பார்த்தீங்கன்னா India, Pakistan, Bangladesh, Egypt, Indonesia, Iraq, Nigeria, Jordan, Algeria, Sudan, Ethiopia, Tunisia, Yemen மற்றும் மொரோக்கோ ஆகிய 14 நாடுகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இப்படி சவுதி அரேபியா செய்வதற்கு மிக முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேற்கூறப்பட்ட 14 நாடுகளை சேர்ந்த குடிமக்கள் உம்ரா விசா, ஃபேமிலி விசா மற்றும் பிசினஸ் விசாவில் சவுதி அரேபியாவிற்கு வந்து ஹஜ் புனித யாத்திரை மேற்கொள்கிறார்கள். மேலும் சவுதி அரேபியாவில் இல்லீகலாக தங்கி வேலையும் செய்கிறார்கள். இது போன்ற செயல்களை தடுக்கும் விதமாக இத்தகைய தடை கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் லட்சக்கணக்கான மக்கள் ஒரே டைம்ல ஹஜ் யாத்திரை மேற்கொள்வதால் நெரிசலில் சிக்கி ஆயிரக்கணக்கானோர் பலியாகியுள்ளார்கள். போன வருஷம் 2024ஆம் ஆண்டு மட்டும் பார்த்தீங்கன்னா ஹஜ் யாத்திரையின் போது சுமார் 1200 ஹஜ் யாத்திரைகள் கூட்ட நெரிசல் சிக்கி மரணித்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இது போன்ற அசம்பாவிதம் நிகழாமல் இருக்க இந்தியா உட்பட 14 நாடுகளுக்கு சவுதி அரேபியா தடை விதித்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்தில் இனிமேல் டிரைவிங் டெஸ்ட்டுக்கு டிரைவிங் ஸ்கூலால் வழங்கப்படும் கார்கள் பயன்படுத்த முடியாது என the general traffic department of Kuwait அறிவித்துள்ளது. இதற்கு பதிலாக குவைத்தில் உள்ள 6 கவர்னர்களிலும் ஓட்டுநர் சோதனைகளுக்காக முழுமையாக AI technology பொருத்தப்பட்ட சிறப்பு வாகனங்களை தான் பயன்படுத்த வேண்டும் என பொது போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. அதாவது இதற்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா டிரைவிங் டெஸ்ட்டுக்கு டிரைவிங் ஸ்கூல் வாகனத்தை தான் நம்ம வந்து பயன்படுத்தினோம். ஆனால் இனிமேல் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வழங்கப்படும் அதிநவீன கேமராக்கள் பொருத்திய கார்கள் மூலமே இனி டிரைவிங் டெஸ்ட் செய்யப்பட்டு அதில் வந்து பாஸ் ஆகினால் மட்டுமே இனி குவைத்தில் வந்து டிரைவிங் லைசன்ஸ் கிடைக்கும். இந்த வாகனங்களை டிரைவிங் டெஸ்ட்டுக்கு பயன்படுத்த கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பைக்குகளுக்கு பார்த்தீங்கன்னா 5 கேடி, பிரைவேட் கார்களுக்கு 7 கேடி, பப்ளிக் வெஹிக்கிளுக்கு 15 கேடி, ட்ரக்களுக்கு 20 கேடி. குவைத்தில் வருகின்ற ஏப்ரல் 22ஆம் தேதி முதல் புதிய போக்குவரத்து சட்டங்கள் அமலுக்கு வர உள்ள நிலையில் பல அதிரடியான புதிய வழிமுறைகளை த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் அறிமுகம் செய்து வருகிறது. குவைத்தில் ஏற்கனவே வெளிநாட்டவர்கள் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. இந்த புதிய போக்குவரத்து சட்டம் அமலுக்கு வந்தால் அவ்வளோதான் போல, இன்னும் பல டிரைவர்கள் மார்சலாம் சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. கொரோனாக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வளைகுடா நாடுகளான Kuwait, Saudi Arabia, Dubai, Qatar ஆகிய நாடுகளிலிருந்து பெரிய அளவில் பணம் இந்தியாவிற்கு அனுப்பப்பட்டது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இந்தியாவிற்கு அனுப்பப்படும் பணம் பெரிய அளவில் குறைந்துள்ளதாக இந்தியாவின் ரிசர்வ் வங்கியின் புள்ளி விவரம் தெரிவிக்கிறது.
இப்போ எல்லா மக்கள் பார்த்தீங்கன்னா வளைகுடா நாடுகளுக்கு செல்வதற்கு பதிலாக மற்ற நாடுகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், கனடா, அமெரிக்கா ஆகிய யூரோப் நாடுகளுக்கு செல்லத்தான் அதிக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். அடுத்த தகவல், குவைத்தில் மிக முக்கியமான ஏரியாக்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா ஜெலிப் ஷேக். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா kuwait ஏர்போர்ட், அல் ஜாபர் சர்வதேச ஸ்டேடியம் மற்றும் kuwait யூனிவர்சிட்டி போன்ற முக்கிய இடங்களுக்கு அருகாமையில் உள்ளது. ஆனால் ஜெலிப் ஷேக்கில் உள்ள சில ரோடுகள், கடைகள், வீடுகள், அப்பார்ட்மெண்ட்டுகள்லாம் தற்போது தரமற்று மோசமான நிலையில் உள்ளதால் ஜெலிப் ஷேக் முழுவதும் உள்ள அனைத்து சரி செய்யப்படாத சாலைகள், தெருக்கள் ஆகியவற்றை புதியதாக மாற்றப்போவதாக Minister of State for Municipal Affairs மற்றும் Housing Affairs Abdul Latif Al Mishari அவர்கள் ஜெலிப் ஷேக் ஏரியாவை பார்வையிட்ட பின்பு செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார்கள். விரைவில் ஜெலிப் ஷேக் ஏரியாவும் மற்ற மந்தகாவை போல மாறும் என அமைச்சர் அவர்கள் உறுதியளித்துள்ளார்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்க ஜெலிப் ஷேக் ஏரியா பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 13,500 ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 30 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 15,800 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 33 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 11,700 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 27 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait 15,500 ரூபாய்க்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை 19 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 15,000 ரூபாய்க்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 32 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 70 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 31 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 277 ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 956 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 30 தினார் 522 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 27 தினார் 989 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.